வணக்கம். அன்றைக்கி சேலம் மாவட்டம் தொப்பூர் கணவாய்க்கு கீழே மேச்சேரி ரூட்டில் வெள்ளப்பம்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 3000 watt BLDC motor, 3000 watt BLDC motor, AC motor 3 HP single பேஸில் வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு இப்போ இந்த மோட்டார் ரீசெட் பண்ணியிருக்கோம். நம்ம 460 அடி போர்வெல் ஆழம், 350 அடியில் அந்த மோட்டார் இருந்தது. இப்போயும் அதே அடியில் பைப்பு ஒயர் அதே போட்டுட்டு மோட்டார் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். மழை தூறல் விழுந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி 1.5 இன்ச் டெலிவரி ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. 2.7 2.8 ஆம்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 10.5 ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் நல்லா தண்ணி ப்ரெஷரும். சோலாரில் 8.5 to 9 arms போகும். கரண்ட்டில் 10.5 ஆம்ஸ் போகும். ரெண்டுத்துக்குமே வச்சு கொடுத்துருவோம். நேற்று இதே செட்டப் தான் பண்ணி கொடுத்தோம். இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி தண்ணி மீடியமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் இந்த பக்கம் போயிட்டுருக்கு. 1.5 அடி குழி தோண்டி கான்கிரீட் போகிறதுக்காக ரெடியாக இருக்கும். போர் வண்டி மோட்டார் மாற்றி கொடுத்துட்டாங்க. தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே போர் இருக்குது. தண்ணி மட்டம் வந்து 40 அடியில் நிற்கிது. நல்ல ப்ரெஷரு. மழை தூறல்லையுமே நல்ல தண்ணி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கூட கிளியராகவே கிடையாது மேகம். நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா டல்லாக தான் இருந்தது. கரண்ட்லேயும் எடுக்க முடியல, சோலார்லேயும் எடுக்க முடியல. இங்கே தண்ணி மேலே இருக்கிறதுனால சோலாரில் எடுத்துகிட்டு இருக்கோம். கரண்ட்டில் லைன் கொடுக்கல, டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். இங்கே வாரி பிராண்டு பேனல் போட்டிருக்கோம். 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மழைத்தூறல் நல்லாவே விழுந்துக்கிட்டு இருக்குது பேனல் மேலே. பார்த்தீங்கன்னாவே தெரியும் மழைத்தூறல் எந்த அளவுக்கு ஃபுல்லாக விழுந்துக்கிட்டு இருக்குன்னுட்டு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. லைட்னிங் அரெஸ்ட் வந்தோடனே ஃபிட் பண்ணிட்டோம். போர் வண்டி மோட்டார் இருக்கிறதுனால நம்ம காங்கிரீட் ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ரெண்டாவது வந்து நைட்டு 11 மணிக்கு தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணார். சரி, லோக்கல் நம்ம கடையிலேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர்ன்றனால காலையில் 10 மணிக்கு தான் வந்தோம். சுற்றியும் ஃபாரஸ்ட் ஏரியா அந்த பக்கம். இது தொப்பூர் டு மேச்சேரி ஹைவே லாரி போய்கிட்டு இருக்கு. தக்காளி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இவர். ஃபுல்லாகவே அது கொம்பு நடுத்து ரெடியாக இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி சம்பு கட்டியிருக்காங்க. ஒரு 12,000 லிட்டர் கெப்பாசிட்டி. இப்போ வந்து லைட்டாக வெயில் வந்திருக்கு. 4 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. 3.9 4 போகுது. தண்ணி இப்போயே ஒரு 2 அடி தூரத்துக்கு போய் இருந்துட்டு 1.5 டெலிவரி நல்லா ஃபோர்ஸாகவே. இப்பயுமே மழை தூரல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேகம் மூவிங் இருக்கிறதுனால தண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைம் இப்போது 6:30 மணி. குழி வந்து 1.75 அடி குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. 6 போல். லைட்னிங் அரெஸ்ட் இந்த பக்கம் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஒரு 15 அடி தள்ளி. ஈவினிங் ஆகிடுச்சு. மழை தூறல் விழுந்துக்கிட்டே இருந்தது. பேனல் லைட்டாக டஸ்ட்டாக இருக்குது. வாரி பிராண்டு 545 வாட்டு 3 அப் கட்டு தான்.
ரெண்டுமே 600 அடி கிணத்துலன்னு சொல்லுது.
அந்த நாய் ஒரு அட்டூழி மேல ஓட்டிட்டு வருது கண்டுபிடிச்சிக்கலாதா?
வாரி பேனல் தான் ஃபுல்லாகவே.
மாடு மேய்க்க ஆளே தேவையில்ல. இல்ல, வளைச்சி வளைச்சி விடவே விடாது.
545 வாட்டு எல்லாமே ஃபுல்லாக புஷ் அடித்தாச்சு கம்ப்ளீட்டாக.
300 மாடு கட்டி வச்சுக்கிறேன்.
மோட்டார் பூஜை போட்டுட்ருக்காங்க. 3000 what BLDC motor, AC DC ரெண்டுத்துலையுமே run பண்ணலாம். ஹெட் 150 மீட்டர், வாட்டர் வந்து 14,000 லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். மேலே இருக்கிற எம்சிபி கரண்ட்டுக்கு, கீழே இருக்கிறது சோலாருக்காக கொடுத்துருக்கோம். எமர்ஜென்சி கரண்ட் யூஸ் பண்ணலாம். கரண்ட்டில் ரன் பண்ணியிருக்கோம். இப்போது மதியம் இருந்து சோலாரில் ஓடிட்டு இருந்தது, இப்போது கரண்ட்டில் ஆன் பண்ணியிருக்கோம். ஆன் ஆகிடுச்சு. அதிகபட்சமாக 8 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுத்துகிட்ருக்கு. வோல்டேஜ் 190 195 அந்த ரேஞ்சு வந்துட்டுருக்கு.
அம்மா நீ தானே சோப்பு பைப் பூரா
போர்வெல் பக்கமே தான் இருக்குது. தொட்டி போட்டு தொட்டிக்குள்ளே போர் போட்டிருக்காங்க. போர்வெல் ஆழம் 460 அடி, மோட்டார் 350 அடியில் இருக்குது. 8.2 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முன்னாடி ஊற்றிக்கிட்டு இருக்கு தண்ணி. 1.5 இன்ச் டெலிவரி ஃபுல்லாகவே நல்லா போர்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. போரில் 40 அடியில் தண்ணி மட்டம் மெயின்டைன் ஆனது. இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. 2 அடி தூரத்துக்கு வந்து தண்ணி விழுந்துட்டுருக்கு. வாய்க்கா போர்ஸ்னும் போடலாம், நல்லா போர்ஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு வயிறு அவங்களோடது, என்ஆர்வி பெண்டு போர் கிளாம்ப் மூடி எல்லாமே. ஆல்ரெடி டெக்ஸ்மோ டேரோ மோட்டார் 3 HP இருந்தது. இந்த மோட்டாரை ரிமூவ் பண்ணிவிட்டு BLDC 3000 what போட்டிருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் நல்லா இருந்தால் ஓரளவுக்கு மீடியமாகவும், அதை விட கம்மியாகவும் தண்ணி வருதுனாங்க. இப்போ அதை விட அதிகமாக தண்ணி வந்துட்டுருக்கு. அது ஒரு மணி நேரத்துக்கு 8000 லிட்டர் தண்ணி பம்ப் பண்ணியிருக்கு. அந்த மெட்டீரியல் பைப்பு வயரு இந்த சில்லற ஐட்டம்லாம் போக மீதி மட்டும்தான் வந்து நம்ம ரேட்டு கொடுப்போம். நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. நேற்று கஸ்டமருக்கு வெயிலும் இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் ரொம்ப கம்மி. இன்றைக்கி இங்கே மலைத்தூரலையுமே ஓடுனது, தண்ணி மட்டம் மேலே இருந்தது, வோல்டேஜ் ரொம்ப நல்லா இருந்தது. சோலார்லேயுமே ரன் ஆச்சு நல்லாவே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.